ஒரு லட்சம் ரூபாய்க்காக பண்ண மாட்டாங்க. அதுதான், அதனால அவங்க கமிட் பண்ண விரும்பலை. எப்போ சொல்லுவான்னு தெரியல. ஏன்னா காரணம் வந்து பணம், பொருளாதாரம். எந்த கம்பெனியும் அப்படிதான் பண்ணுவான். இப்போ என்ன வந்து திபெத்தில் ஒரு ஸ்பெல் செக் பண்ணு அப்படின்னா நான் பண்ணித்தரேன், எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவாகும், உங்களுக்கு எவ்வளோ விற்கிறீங்கன்னா நாங்கள் நாலு வாங்குவோம், நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம்னா நான் பண்ணுவேன்னா நானே பண்ண மாட்டேன், யாருமே பண்ண மாட்டோம், எந்த ஒரு தொழிலதிபரும் பண்ண மாட்டார். இப்போ அதான் நிலைமை. காம்பனண்ட்னு எடுத்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் ரெண்டரிங் இருக்கிற வரைக்கும் காம்பனன்ட்ஸ், நல்ல காம்பனன்ட்ஸ் நமக்கு கிடைக்கிறது வந்து தெரியல. இது ஒரு சாபக்கேடுன்னு சொல்றதா என்ன நீங்களே யோசிச்சுக்க வேண்டியதுதான். அது வந்து இன்றைக்கு இருக்கிற நிலை. அடுத்தது வந்து இது வந்து இன்றைய நிலையில சொன்னேன். அதனால இனிமே வந்து இந்த காம்பனண்ட்டை பற்றிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. யூனிகோட் நினைச்சதுன்னா இருக்கிறத வச்சுட்டு வேலை பண்ணிக்கோ, அதுக்கு மேலாம் நீ நினைக்காத, உனக்கு அவ்வளோலாம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். அடுத்தது என்எல்பி, இது நாளைக்கு நடக்கக்கூடியது. இப்போ ஒரு ஒரு செல்போனில் எடுத்து ஒரு கேள்வி கேட்டால் நாளைக்கு வந்து அது வந்து ஒரு பதில் சொல்லணும். கணிப்பொறி வந்து அந்த இதை நோக்கி முன்னேறிட்டு இருக்கு. அந்த வார்த்தையில நம்ம நம்ம சொல்லுல என்ன கேட்டோம், அந்த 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 சொற்றொடரில் என்ன கேட்டோம்னு ஆராய்ந்து, ஒவ்வொரு சொல்ல ஆராய்ந்து, அதுக்கப்புறம் மொத்தமாக பார்த்து, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான அந்த தேடி எடுத்து அந்த அதெல்லாம் சுருக்கி குறைச்சலாக நமக்கு வந்து திருப்பி அனுப்பணும். இவ்வளவும் வந்து நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் பண்ணணும். இதை தான் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் சொல்கிறோம். இது நாளைக்கு வரப்போகுது. ஆங்கிலத்துக்கு நிறைய பேர் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழுக்கு சில பேர் பண்ணாங்க, காலையிலலாம் கேட்டிருப்பீங்க. அப்போ இது வந்து இந்த இதை வந்து வேகமாக பண்ணணும். நான் ஃபோனை அடிச்சுட்டு நான் ஆறு மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு ரிப்ளை வரும்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் within one few second, ten செகண்ட்ஸோ பத்து செகண்டோ இருபது செகண்டுக்குள்ளே வந்தால் தான் அவன் வந்து அதை பயன்படுத்துவான், இல்லாட்டி பயன்படுத்த மாட்டாங்க. சொல்லுவான், ஏன் இங்கிலீஷில் போட்டால் சீக்கிரம் வருது இல்லை, ரெண்டு நிமிஷம் ஒரு செகண்டில் வந்துடுது, நீங்கள் வந்து போட்டால் என்ன இருபத்தஞ்சு செகண்ட் இருக்கணும்னா என்ன அர்த்தம், ஒழுங்கா நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்களான்னு கேட்பான், நம்மளை தான் கேட்பான். அப்போ உள்ள அடிப்படையில் உள்ள ஆப்ரேஷன் வேகமாக நடக்கணும். இது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதில் உள்ள சிக்கல்களை வந்து மூணு சொல்கிறேன். அதை வந்து டெக்னிக்கலாக ரொம்ப அதிகமாக போகாமல் ரொம்ப மேலோட்டமாக சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப டெக்னிக்கலாக போக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன், அடிப்படையாக வந்து ரெண்டு ஸ்ட்ரிங்கை கம்பேர் பண்ணி எது முதல்ல வருது எது அடுத்து வருது. நம்ம ஸ்கூல்லலாம் இந்த இது பேர் எடுக்கும்போது ஆனாலேருந்து ஆரம்பித்து போகிற மாதிரி, ஏலேருந்து ஆரம்பித்து இசடு வர்ற மாதிரி, இது ரெண்டு ஸ்ட்ரிங்கை கம்பேர் பண்ணி போகணுங்கிறது வந்து அடிப்படை செயல்பாடு. அது ஈஸி என்னன்னா ரெண்டு ஸ்ட்ரிங்கில் வரிசையாக ஒன்றா எடுத்து கம்பேர் பண்ண, ஏதாவது ஒன்று மேலே வந்ததுன்னா ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு கேட்க வேண்டியது ஆனா ஆனா, சரி அடுத்தது பாரு, இது காணா இது சனா, ஆ கா முதல்ல வரும், சா அடுத்தது வரும், இதான் அகான ஆரம்பிக்கிறது முன்னாடி வரணும். இப்படி ஈஸியாக சொல்லிடும், எளிது. இதான் ஈஸி வே. இந்த டேசிக்ஸ்ல பண்ணீங்கன்னா அப்படிதான் பண்ணுவீங்க. அப்போ வந்து மினிமம் லெங்த் எது ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ ஒன்றில் மூணு எழுத்து இன்னொன்று ஏழு எழுத்து இருக்குன்னா முதல் மூணு வரைக்கும் தான் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் பண்ண வேண்டியதில்லை. முதல் மூணு வந்து சேமாக இருந்ததுன்னா லெங்த் ஜாஸ்தியாக இருக்கிறத கடைசியில் போடு, லெங்த் குறைச்சலாக இருக்கிறதுல இப்போ அகம் அகம்பாவம்னா அகம முதல்ல போடு, அகம்பாவத்தை ஜாஸ்தி போடு, ஏன்னா மூணும் சேமாக இருக்கு, இவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள்.
இது ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன். யூனிக் இப்போ நம்ம அந்த டேஸ்டில் பண்ணால் இது வந்து அப்படியே ஒவ்வொன்றா பண்ண வேண்டியது. இந்த யூனிகோடில் போனால் என்னென்னலாம் பார்க்கணும்னு பாருங்க. இது ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன்ல, அதான் அந்த ஹார்ட்வே. என்ன பண்ணணும்னா, இந்த கா இருக்கு, இக்குங்கிறது கா புள்ளின்னு தனியாக இருக்கும். கா புள்ளி வந்தால் காக்கு முன்னாடி போடணும். ஏன்னா இக்கு வந்து காக்கு முன்னாடி வரணும். வவல் மாத்திராக்கு அப்புறம் இருக்கும் அந்த புள்ளி, ஆனால் அது முன்னாடி. கீயும் இக்கும் வந்ததுன்னா புள்ளி பின்னாடி வரும் அந்த யூனிகோடில், ஆனால் அதை தூக்கி முன்னாடி போடணும், அதை யோசிக்கணும். அப்புறம் வந்து ஷா வந்ததுன்னா கா சீரீஸில் போடக்கூடாது, கானா காவனால சேர்த்து போடக்கூடாது. ஏன்னா அவங்க வைக்கிறது என்ன வச்சிருக்காங்க, இக்ஷாங்கிறது வச்சுட்டு கா புள்ளி ஷ, அப்புறம் ஷீன்னு வரணும்னா ஒரு கொக்கி, நாலு எழுத்து வரும், நாலு கேரக்டர் சேர்ந்து தான் ஷி. நம்ம தமிழ்ல வந்து அது ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கோம். உயிர்மை எழுத்து ஒன்று வந்து she, she ஒன்று, கீ ஒன்று, மீ ஒன்று. அதே மாதிரி ஷி வந்து ஒரு எழுத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க இதில் நாலு எழுத்து. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, ஒரு எழுத்தை எடுத்து கம்பேர் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அந்த ஒரு எழுத்து எடுக்கிறதே அதில் பிரச்சனை. நீங்க ஒன்றை மட்டும் எடுத்துட்டு இதுதான் எழுத்துன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தது இருக்கா, இது கா, அடுத்தது இருக்கு புள்ளி, அதுவும் சொல்லி இக்குன்னு நிறுத்த முடியாது. அப்புறம் ஷா இருக்கா, அது இருக்குனால அதுலயும் நிறுத்த முடியாது. அங்க அடுத்தது ஏதாவது இருக்கா, இந்த நாளை பார்த்து தான் ஒரு எழுத்து இருக்கானே தயார் முடிவு பண்ண முடியும். இதுதாங்க அடிப்படை பிரச்சனை. ஒரு எழுத்து இருக்காங்கிறதுக்கு நாலு தடவை பார்த்தா தான் முடியும். ஏன்னா இங்க வந்து எடுத்தாச்சுன்னா ஒரு எழுத்து வந்துடும். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நாலு எழுத்தை மூணு எழுத்தை ரெண்டு எழுத்தை பார்த்துட்டே போயிருந்தா என்ன ஆகும்? இப்ப நேரா மூக்க தொடுறத இப்படிதான் தொடணும்னு சொல்றாங்க அந்த யூனிகோட்ல. அது நெட்டில் பார்த்தீங்கன்னா வந்துடுதே அப்படிங்கிறாங்க. நெட்டில் வரும். ஏன்னா ரெண்டரிங் ரொம்ப கொஞ்சம் இதை விட இந்த இந்த இவங்க சொன்ன ரெண்டரிங்கோட ரொம்ப ஈஸி. அதனால நெட்டில் அவன் போடுறான். அவன் பெரிய கம்பெனி, அவன் உலகம் பூரா விற்கணும்னு ஒரு பிராண்ட் நேமில் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறானே தவிர எல்லாம் பண்ணுறது போனால் இப்படி தொடுறது. நேச்சுரல் லாங்குவேஜஸ் ப்ராசஸிங் பண்ண போனால் ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்ட்ரிங் கம்பேர் பண்ணும்போது பிரச்சனைங்க. இவ்வளவையும் அப்புறம் ரீஅரேஞ்ச் ஸ்ரீ, அதே மாதிரி ஸ்ரீ போட்டால் இஸ் ர இ நாலு எழுத்து, நாலு எழுத்து சேர்ந்து தான் ஒரே எழுத்து வரும். அப்போ இதெல்லாம் தனித்தனியாக ப்ராசஸ் பண்ணணும். இது வந்து மற்றதோட ஒவ்வொரு ஒரு எழுத்துன்னு எடுக்கும்போது இத்தனையும் பார்க்காம நீங்கள் எழுத்து எடுக்க முடியாது. நேரம் ஆகும் இல்லையா ஒவ்வொரு எழுத்துக்கும். ஒவ்வொரு எழுத்து எடுக்கிறதுலேயே இவ்வளோ நேரம் ஆச்சுன்னா மற்ற ப்ராசஸிங்க்கு எங்கெங்க டைம், அதுக்கெல்லாம் இன்னும் நேரம் ஆகும். இதுதாங்க அடிப்படை அடிப்படை டிஃபரன்ஸ் இவ்வளோதான். அதனால ரெண்டு இப்போ வந்து ஒரு சொன்ன மாதிரி Tamil எழுதுனா Tamil எத்தனை இருக்கு, எத்தனை எழுத்து இருக்கு?
ஆ Tamil இல்லை இல்லை தமிழ்னு எழுதுனா மூணு சொன்ன உடனே இல்லை, தமிழ்ங்கிற வார்த்தையில மூணு எழுத்து இருக்கு. இதை வந்து யூனிகோட்ல எழுதுனீங்கன்னா த ம கொக்கி ழ இது அஞ்சு. ஸோ இதை பார்த்த உடனே யூனிகோட்ல என்ன இருக்குன்னா அஞ்சுமா, ஆக்சுவலாக இருக்க மூணு. ஸோ இந்த லெங்க்த்தை கூட சரியா உடனே எடுக்க முடியாது, லேட் ஆகும். எதையுமே நேரடியாக பண்ணக்கூடாதுங்க, யூனிகோட்ல பண்ண முடியாது, எல்லாத்துலேயும் இப்படிதான். அதனால தான் சொல்கிறோம் வந்து நேச்சுரல் லாங்குவேஜ் பண்ணி இதில் பண்ண இந்த கோடிங்கில் பண்ணீங்கன்னா பலன் என்னங்கிறது நீ உங்களுக்கே இப்போ தெரியும், கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஹைஃபனேஷன் எக்ஸாம்பிள் சொன்னார். எங்கே உடைக்கிறது ஈஸி, முதல் ரெண்டில் உடைக்கக்கூடாது, மொத்தம் மூணுக்கு மேலே நாலுக்கு மேலே இருந்தால் தான் உடைக்க நினைக்கணும். ஏன்னா இந்த பக்கம் ரெண்டாவது இருக்கணும், கீழே வருவது ரெண்டாவது இருக்கணும். ஸோ நாலாவது இருக்கணும், அப்போ தான் உடைக்கலாம். இந்த நாலாவது இருக்கணும் இருக்கான்னு பார்க்கறதே ஒரு கஷ்டம் அதில். அடுத்தது கடைசி ரெண்டை எடுத்து உடச்சி பார்க்கலாமா? இந்த கடைசி ரெண்டுன்னு எடுக்கிறதே திருப்பி பிரச்சனை. ரெண்டுன்னு ரெண்டு எடுக்க முடியாது, அது ரெண்டா இருக்கலாம், எட்டா கூட இருக்கலாம், ஏன்னா நாலு வரைக்கும் இருக்குல்ல. ஸோ அது வாட்டுக்கு பார்த்துக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் வந்து எத்தனை இருக்குங்கிற பார்த்துட்டு அதுக்கப்புறம் உடைக்க ஆரம்பிச்சோம்னா என்ன பிரச்சனைகள்லாம் வரும் பாருங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கு, அதெல்லாம் டீப்பாக போக வேண்டாம். இப்போ இதை மட்டும் சொல்லுங்க, power of constant constant versus variable quantity. இதை சொன்னால ஒன்று எடுத்தாச்சுன்னா உடனே வருது. இதில் வந்து நாலு வரைக்கும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். கான் இது வந்து ஒன்றுங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் நிலையான எண்ணு. இது வந்து ஒன்று இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்கலாம், நாலு இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், வேரியபிள். இதோட பவர் என்னங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னார், நாங்கள் வந்து கையெழுத்து உணரி பண்ணியிருக்கோம். கைனால் எழுதுனா அது வந்து உடனே என்னன்னு சொல்லும். இதை நாங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டரில் பண்ணிட்டு செல்ஃபோனுக்கு கொண்டு போனோம். செல்ஃபோனில் ஸ்டைலஸ் இருக்கு இல்லையா, அது பார்த்தோன்னா அவர் எல்லாம் ஒர்க் பண்ணுது. ஒன்னே ஒன்று தான் சொல்லி நான் ஒரு வார்த்தையை எழுதி முடிச்சு நம்ம நண்பர் சொன்னார், அவருடைய செல்ஃபோனில் தான் முதல்ல ட்ரை பண்ணோம், வருது கிருஷ்ணமூர்த்தி, ஆனால் இங்கே பாருங்க நான் வந்து தமிழ்னு எழுதுறேன், எழுதி முடிச்சுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இப்போ தான் வருது. ஒரு வார்த்தையை படிக்க இவ்வளோ நேரம் ஆகுது. ஆனால் என்ன காரணம்னா செல்ஃபோனில் வந்து பவர் குறைச்சல், ப்ராசஸிங் பவர் குறைச்சல். அப்போ என்னுடைய அல்காரிதம் இதில் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறது அதில் ஒர்க் பண்ணாது. யாரும் வந்து ஏழு சொல்கிற வரைக்கும் நினச்சிட்டு நின்றுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு எழுத்து எழுதிட்டு ஒரு வார்த்தையை எழுதிட்டு வேகமாக வரணும். அப்போ என்ன பண்ணீங்களா, இவ்வளவு பண்ணிட்டு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணது செல்ஃபோனில் ஒர்க் பண்ணல, என்ன பண்ணுறதுன்னு மண்டையை உடச்சிட்டோம். அப்போ வந்து ஒரு ஐடியா வந்தது.